அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சக்தி பீடங்கள்ல ரொம்ப புனிதமான ஒரு கோவில். அது நம்ம இந்தியால குஜராத் மாநிலத்துல இருக்கிற அம்பாஜி கோவில். இந்த இடம்தான் சதிதேவியோட இதயம் விழுந்த இடம்னு நம்பப்படுது. அம்பாஜி என்பது வடக்கு குஜராத்தில் உள்ள ஆரவல்லி மலைத்தொடரில் அமைந்துள்ள ஒரு கோவில் நகரமாகும். இது ராஜஸ்தான் மாநில எல்லையிலிருந்து பத்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சக்தி பீடங்கள ஒன்றான அர்ச்சூர் அம்பாஜி மாதா கோவில் அல்லது அம்பாஜி கோவில் என்பதால இந்த பெயர் பெற்றது. அர்ச்சூர் என்ற பெயரே அந்த பகுதியில ஏராளமாக கிடைக்கும் பளிங்கு கல்லுக்கான உள்ளூர் பெயரான ஆர் எஸ் என்பதிலிருந்து உருவானது. உண்மையில அம்பாஜியின் பண்டைய பெயர் அரசன் நகரமாகும். அம்பாஜி காபர் மலை கோவில் தலமானது நாட்டில் மிக முக்கியமான சக்தி பீடங்கள்ல ஒன்றா கருதப்படுவதற்கு காரணம் இது தேவி சதியின் இதய பகுதியாக நம்பப்படுறது. இத்தலத்துல சக்தி பீடமான அரசூரிக்கு சிலைகள் இல்ல, ஸ்ரீ விஷா இயந்திரமே வணங்கப்படுது. குறிப்பா இதனை வெற்று கண்களால் பார்க்க முடியாது. இந்த விசா எந்திரத்திற்கு வழிபாடு செய்யும் முன் பக்தர்கள் தன்னுடைய கண்களை கட்டி கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். தல சிறப்பு. கோவில் கோபுரத்துல உச்சியில நூத்தி மூணு அடி உயரத்துல மார்பிளாலான கலசம் ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. மூன்று டன் எடையில மூவாயிரம் கிலோ செய்யப்பட்டு தங்க கவசத்தால மூடப்பட்டிருக்கு. பொது தகவல்: அம்மன் சன்னதியின் எதிரில ஒரு பள்ளமான இடத்துல நாகேஸ்வரர், அனுமன், நாகராஜர் சிலைகள் உள்ளன. இதற்கு நாமே தீர்த்தம் ஊற்றி பூ தூவி அர்ச்சனை செய்யலாம். செம்பால் செய்யப்பட்ட பத்தடி நீளமுள்ள வித்தியாசமான உண்டியல்ல பக்தர்கள் காணிக்கை செலுத்தலாம். இங்கு குங்குமம் மற்றும் லட்டு பிரசாதமா வழங்கப்படுது. கோவிலை சுற்றி எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள சோம்நாத் என்ற இடத்துல சோமேஸ்வர் கோவில் உள்ளது. இங்கிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவுல கப்பர் மவுண்டன் என்ற இடத்துல பழைய அம்பாஜி கோயில் இருக்கு. தொள்ளாயிரம் படிக்கட்டுகள் கொண்ட இக்கோவிலுக்கு ரோப்கார் வசதி உண்டு. இங்கு அம்மனின் பாதமும் ஒரு விளக்கும் மட்டுமே இருக்குது. கடைகள்ல மார்பிள் சிலைகள் பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கு. பிரார்த்தனை: பிறந்த நாளுக்கு மறுநாள் இங்கு வந்து ஆண் குழந்தைகளுக்கு மொட்டை போட்டால் காலமெல்லாம் அக்குழந்தை செல்வ செழிப்புடனும் கிருஷ்ணனை போல் விவேகத்திலும் சிறந்து விளங்கும் என்பது நம்பிக்கை. நேர்த்திக்கடன்: அம்மனுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் கோவில் திருப்பணிக்கு பொருள் உதவி செய்தும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றி வைக்கிறாங்க. தல பெருமை: சிலையே எந்திரம். எந்திர வழிபாடு என்பது மிகவும் பழமையானது. அம்பாஜி அம்பே மா கோவில்ல அம்பிகைய ஒரு சிங்க வாகனத்தின் மீது அமர்ந்திருப்பது போன்ற தோற்றம் இருந்தாலும் உண்மையில அம்மன் சிலை இங்கு இல்லை.
விஷ் எந்திரம் என்ற எந்திரமே வழிபாட்டுல இருக்கு. இந்த எந்திரத்தை ஒரு மார்பிள் பிளேட்ல பொருத்தி நகைகளால அலங்கரிச்சிருக்காங்க. இந்த எந்திரமே அம்பிகை சிலை போன்ற தோற்றத்துல உள்ளது. இதை ஸ்ரீ எந்திரம்னு சொல்வாங்க. இதை தரிசித்தால் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. இது தங்கத்துல செய்யப்பட்டிருக்கு. ஆமை வாகனத்தின் மீது வைக்கப்பட்டுள்ளது. இதன் மீது ஐம்பத்தோரு எழுத்துக்கள் உள்ளன. இந்த எந்திரத்தை அருகில சென்று பார்க்க யாருக்கும் அனுமதி இல்லை. பக்கத்துல சென்று பார்க்க விரும்புவோரின் கண்கள் பேண்டேஜ் துணியால கட்டிடுவாங்க. இதன் சக்தியை தாங்கும் வலிமை யாருக்கும் இல்லை என்பதால இம்முறை பின்பற்றப்படுகிறது. அம்பேஜி அம்மா மா சன்னதி அளவுல சிறியதுதான். ஆனா மண்டபம் மார்பிள் கற்களால ஆனது. பிரகாரமும் மார்பிள் கற்களால அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. தல விருட்சமா அரச மரம் உள்ளது. தேவிய அம்பே மா என்றும் சச்சார் சௌக்வாலி என்றும் அழைக்கின்றனர். கோவில் கோபுரத்தின் உச்சியில நூத்தி மூணு அடி உயரத்துல மார்பிளான கலசம் வைக்கப்பட்டுள்ளது. அம்பாஜி கோவில் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா கோகுலத்துல கண்ணனா விளையாடி மகிழ்ந்த பொழுது அவரது மூன்றாவது வயதுல அவருக்கு இங்குதான் முடி காணிக்கை தரப்பட்டுள்ளது. நந்தகோபனும் யசோதை தாயும் அவரை இக்கோவிலுக்கு கூட்டி வந்து மொட்டை அடித்துள்ளனர். அன்று முதல் இன்று வரை இக்கோவிலில் ஆண் குழந்தைகளுக்கு மட்டுமே மொட்டை அடிக்கிறார்கள். பெண் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இங்கு மொட்டை போடப்படுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்க அம்சம். விநாயகரின் பேரன்களுக்கு சன்னதி. வட மாநிலங்கள்ல விநாயகர் வழிபாடு தொன்று தொட்டு இருந்து வருது. இங்கு விநாயகர் சித்தி புத்தி என்ற மனைவியருடனும் சுப் லாப் சுபம் லாபம் என்ற மகன்களுடனும் இவர்களது மகன்களான குஷல் மற்றும் சாம் என்ற பேரன்களுடனும் காட்சி தருவது விசேஷ அம்சம். விநாயகருக்கு வடமாநில பாணியில செந்தூரம் பூசப்பட்டுள்ளது. தல வரலாறு. மகிஷாசுரன் என்ற அரக்கன் தன் தவ வலிமையால எந்த ஆயுதத்தாலும் தனக்கு அழிவு வரக்கூடாதுன்னு அக்னி தேவனிடம் வரம் வாங்கியிருந்தான். இந்த வரத்தின் வலிமையால் இந்திரலோகத்தை வளைத்தான். பின்னர் ஆசை மிகுதியால் வைகுண்டத்தையும் கைலாயத்தையும் பிடிக்க எண்ணினான். வரத்தின் பலத்தால சிவ நாராயணர்களால அவனை எதுவுமே செய்ய முடியல. இந்த நேரத்துல வரங்களை தவறா பயன்படுத்துவோரை அழித்து ஒழிக்கும் தேவி பகவதிய அவர்கள் வேண்டினார்கள். அவள் அந்த அசுரனை கொன்று இத்தலத்தில் தங்கி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறாள். மற்றொரு கதையின்படி ராமலட்சுமணர்கள் சீதையை தேடி கானகத்துல திரிந்த போது ஸ்ருங்கி முனிவரை சந்திச்சாங்க. அம்பாஜி அம்பே மாதேவியை தரிசிச்சா இதற்கு வழி கிடைக்கும்னு என அவர் ராமனிடம் கூறினார். அம்பே மாதேவி மனமிறங்கி அஜய் என்ற அஸ்திரத்தை கொடுத்தாள். அதை கொண்டு ராவணனை வென்று சீதையை மீட்டார் ராமன். சதிதேவியோட இதயம் விழுந்ததால இங்க வழிபடுறவங்களுக்கு நல்ல மனது அப்புறம் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும்னு நம்புறாங்க. இந்த கோவில் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருக்குன்னு சொல்றாங்க. பல மன்னர்கள் இந்த கோவிலை பராமரிச்சிருக்காங்க. அம்பாஜி கோயில் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.